يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன சதக்கத்தை, நிச்சயமாக சதக்காவாகிறது, நாம் பிறருக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள் உதவிகளாகிறது, அது அல்லாஹுவினுடைய கோபத்தை அணைத்து விடுகிறது அப்படின்றாங்க. துதுபியு கதபர் ரப்பு, அல்லாஹு அக்பர். நம்முடைய செயல்களின் காரணமாக கருணை கடலான ரப்பு நம்ம மேல கோபமாக இருக்கிறான். அல்லாஹ் கோபமா இருந்தா அந்த வாழ்க்கை நிம்மதியாவா இருக்கும்? இன்னைக்கு நமக்கு நிம்மதி இல்லாம போனதுக்கு காரணமே என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்ம மேல கோபமா இருக்கிறான்னு அர்த்தம். நல்லடியார்கள், நபிமார்கள், அவுலியாக்கள், ஷேகுமார்கள், சர்க்கார்மார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பாருங்களேன் நிம்மதியா இருப்பாங்க. அதாவது பெரிய அளவுல வருமானம், பெரிய அளவுல காசு பணம், படாடாபமான வாழ்க்கை எதுவும் இல்லாமல் இருந்தாலும் கூட அல்லாதையும் கொடுப்பான் அவங்களுக்கு, லா இலாஹ இல்லல்லாஹ். அது இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களுடைய உள்ளம் நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பார்கள். காரணம், அவங்க மேல அல்லாஹ் பிரியமா இருக்கிறான் அர்த்தம். இன்னைக்கு சாமானியர்கள், பொதுமக்கள் அவர்கள் எப்ப பார்த்தாலும் கவலையில இருக்கிறாங்கண்டா, காரணம் அல்லாஹ் அவர்கள் மீது கோபமாக இருக்கிறான் என்ற அர்த்தம். அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட்டும் நாம் தப்பிப்பதற்கு ஒரே வழி சதக்கா தான், தான தர்மங்கள் தான். அள்ளி அள்ளி இறைக்க வேண்டியதான் காசு. அல்லாஹு அக்பர். இதுதான் அல்லாஹ்வினுடைய கோபத்தை தணிய செய்யும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு அக்பர். அடுத்து இந்த சதக்காவின் மூலமாக இரண்டு பிரயோஜனங்கள். முதல் பிரயோஜனம், ரப்ப ஜல்ல ஜலாலஹு, அவன் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்வான். போல அதான உண்மை. இப்போ உங்க அத்தா உங்க மேல கோபமாக இருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி உங்களுடைய தந்தை எது வேண்டுமானாலும் செய்யலாம். அவருடைய நோக்கமெல்லாம் உன் மேல கோபமா இருக்கிறேங்கிறத காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒன்றன் பின் ஒன்றாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதை போலவே தான் ரப்ப ஜல்ல ஜலாலஹு, நம்மீது அவன் கோபமாக இருப்பானேயானால் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்க்கையிலே, அதாவது எந்த நிகழ்வெல்லாம் நமக்கு கவலையை ஏற்படுத்துமோ அது போன்ற எது வேண்டுமானாலும் அல்லாஹ் நடத்தலாம். காரணம், அல்லாஹ் நம்ம மேல கோபமாக இருக்கிறான்.
அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிய செய்வதற்கு ஒரே வழி தான தர்மங்கள் தான் நண்பர்களே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஒரு சஹாபியை கூப்பிடுவாங்க, ஒரு நபி தோழரை கூப்பிடுவாங்க. அவங்களுடைய பேரை நான் மறக்கிறேன். கூப்பிட்டு சொன்னாங்க, பெருமானார், உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு நாள் கூட கழிய வேண்டாம், அந்த எல்லா நாட்களிலும் நீ யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுத்துருப்பா. இன்னைக்கு வியாழக்கிழமையா, இன்னைக்கு யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுத்து, நேத்து நீ புதன்கிழமையா, நேத்து யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுத்துருக்கணும். உன்னுடைய வாழ்வினுடைய ஒரு நாட்கள் கூட இன்னைக்கு காலையிலேருந்து யாருக்கும் எதுவும் கொடுக்கல அப்படின்னு உன் வாழ்க்கையில ஒரு நாள் கழிய வேண்டாம் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. காரணம் இதுதான், ஏதாவது நம்மை அறியாமல் தெரிந்தோ தெரியாமலோ அல்லாஹுக்கு பிடித்தமில்லாத ஒரு காரியத்தை நாம் செய்திருப்போம், பேசியிருப்போம். அதன் காரணமாக ரப்பு நம்ம மேல கோபமா இருப்பான். சதக்கா கொடுத்துட்டா அல்லாஹ் அமைதியாயிரும், அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவான். அல்லாஹ் அக்பர். இரண்டாவதாக சதக்கா செய்யக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? முதலாவதாக அல்லாஹுடைய கோபத்தை அது அணைத்து விடுகிறது. இரண்டாவது மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ததுஃபஉ மீத்தத சூஇ. அல்லாஹு அக்பர். கெட்ட மரணத்தை அது தடுத்து விடுகிறது. அதுதான் அல்லாஹ்ட்ட நம்ம ரொம்ப கேட்கணும். வாழுகிற வாழ்க்கை பெரிதல்ல, நம்முடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது அல்லாஹ் அங்கதான் புடிப்பான். நம்ம பண்ண அட்டகாசம், அக்கிரமம், அநியாயம் அல்லாஹ் விட்டு வச்சிருவான். நல்லா வாழ்ந்துக்க, ஆரோக்கியமா வாழ வச்சிருவான். காசுக்கு மேல காசு கொடுப்பான், புகழுக்கு மேல புகழை கொடுப்பான், நிம்மதிக்கு மேல நிம்மதியை கொடுப்பான், பதவிக்கு மேல பதவியை கொடுப்பான். வா, உன்னை மூத்தா போற நேரத்துல உன்னை பிடிக்கிறேன். அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அதனாலதான் நல்லடியார்கள் இறுதி நேரம் குறித்து நடுங்கி கொண்டிருந்தார்கள், பயந்து கொண்டிருந்தார்கள். என் முடிவு என்ன ஆகும்னு தெரியலையே, இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என் முடிவு என்னன்னு தெரியலையே. அல்லாஹு அக்பர். ஆனால் நாம் சதக்கா செய்வோமையானால், தர்மங்கள் செய்வோமையானால், அல்லாஹுக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி அல்ல, பேருக்காக வேண்டி அல்ல, அல்லாஹ்விடத்திலே எனக்கு கூலி வேண்டும், அல்லாஹுக்கு தெரிஞ்சா போதும் என்கிற விதத்திலே நாம் தர்மம் செய்வோமையானால், நபி சொன்னாங்க, அது தீய மரணத்தை விட்டும் உங்களை தடுத்து விடும், உங்களுக்கு நல்ல மரணத்தை ஏற்படுத்தும். சரி, தீய மரணம்டா என்ன? ஹதீஸின்கள் விளக்கம் தர்றாங்க, ஒரு நீண்ட விளக்கம் தர்றாங்க. வல் முராது பி மீத்தத்தி சூயி, கெட்ட மரணம் என்பதை கொண்டு நோக்கம். அதாவது நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தீய மரணத்தை தடுத்து விடுகிறதுன்னு பெருமானார் சொன்னாங்கல்ல, அப்படின்னா என்னவா? முதலாவதாக கட்டிட இடிபாடுகளிலே சிக்கி உடல் சிதைந்து போய் இறந்து போவது. அந்த மாதிரி மரணத்தை விட்டும் நம்ம தான தர்மங்கள் செய்திருந்தால் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துவான். ரெண்டாவது, தண்ணீரிலே மூழ்கி உடம்பெல்லாம் ஊறி போய் அல்லாஹ் பாதுகாக்கணும். அது போன்ற மரணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் நாம் அதிகமாக தர்மம் செய்திருந்தால். மூன்றாவது, நெருப்பிலே எரிந்து பார்க்கிறோம்ல, கறிக்கட்டையா போயிட்டாரு, அது போன்ற அந்த மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் நாம் எப்போதும் தர்மம் செய்திருந்தால். அதற்கடுத்து மரண நேரத்திலே ஷைத்தான் நம்மை குழப்பி ஈமான புடுங்கி மூத்தாக்கிடுவான். சில பேருக்கு ரூஹு போகும்போது இஸ்ராயிலும் வருவாங்க, நல்லா விளங்கிக்கோங்க. உயிர் பிரிகிற போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய ரூஹை பிடுங்குவதற்கு வருவார்கள். ஷைத்தானும் வருவான் அந்த நேரத்துல. எதுக்கு தெரியுமா? கடைசி ஆட்டம் போடுவான். அப்பதான் பயங்கரமா ஆட்டம் போடுவான். எதையாவது சொல்லி குழப்பி ஈமான புடுங்கிடுவான். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அந்த மரண நேரம் இருக்கிறதே, இரண்டு பேரை நம்ம சமாளிச்சாகணும். ஒன்னு, இஸ்ராயில் நம்முடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு வருவார்கள் அலைஹிஸ்ஸலாம். ஷைத்தான் எதையாச்சும் சொல்லி ஈமான புடுங்க வந்துருவான். அவன் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவான், அதுக்கு நம்ம ஆமான்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, ஈமான் போயிரும், காபிரா மூத்தா போயிருவோம். நஊசு பில்லா நஊசு பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்ப நீ தர்மம் செஞ்சிருந்தீண்டா, நீ காலமெல்லாம் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொண்டு பிறருக்கு தர்மம் செய்திருந்தால் அந்த கடைசி நேரத்திலே ஷைத்தான் உன்னிடத்திலே விளையாண்டு உன்னுடைய ஈமானை பிடுங்குவதை விட்டும் ரப்பு உன்னை பாதுகாத்துருவான். அல்லாஹ் அக்பர். அதற்கடுத்து பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள், இதுவும் ஒரு காரணம். கால பாதுகும், இன்னும் சிலர்கள் சொல்லுகிறார்கள், ஹிய மௌத்துல் ஃபுஜாஅத்தி, திடுகூறாக வரக்கூடிய மரணம். அதாவது பாவ மன்னிப்பு தேடுவதற்கு கூட அவனுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படிப்பட்ட திடுகூறாக ஏற்படக்கூடிய மரணம், அதை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். இன்னும் பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள், மீத்தத்து சூ, தீய மரணம் என்றால் என்ன தெரியுமா? நீ ஒரு போரிலே கலந்து கொள்வாய், இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி நடைபெறக்கூடிய யுத்தத்திலே கலந்து கொள்வாய், வீரனாக முதல் வரிசையிலே நெஞ்சை நிமிர்த்தி போர் செய்வாய். ஆனால் பரிதாபம் பரிதாபம், கடைசியில எதிரிகள் உன்னை தாக்க ஆரம்பித்த உடனே அவங்கள்ட்ட நெஞ்ச காமிக்காம புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பிச்சிருவோம். இது பெரும் பாவங்கள்ல கட்டுப்பட்டது. நம்ம போருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இஸ்லாத்திற்காக வேண்டி போருக்கு சென்று விட்டால் ஒன்று அவன் சாவணும் அல்லது நம்ம சாவணும். புறமுதுகு காட்டி ஓடி வருவது என்பது அது பெரும் பாவம், மிகப்பெரிய பாவம். அந்த நிலையில கொண்டு போய் அல்லாஹ் உன்னை விட்டுருவான். ஆனா நீ தர்மம் செஞ்சிருந்தீண்டா அந்த மோசமான நிலையை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாத்து விடுவான். ஒன்று எதிர்த்த வெட்டுப்பட்டு நீ சாவுவ, அல்லது அவனை சாவடிப்ப. புறமுதுகு காட்டி கோழையாக ஓட மாட்டாய், அந்த பெரும் பாவத்தை நீ செய்ய மாட்டாய். அதை விட்டும் அல்லாஹ் உன்னை பாதுகாத்து விடுவான். இவைகள்தான் அந்த மீத்தத்து சூ, கெட்ட மரணம் என்பதற்கு உதாரணம். இந்த எல்லா விதமான கெட்ட மரணங்களை விட்டும் நீ செய்யக்கூடிய தர்மம் உன்னை பாதுகாக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஏதாவது கொடுத்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் சொல்லிட்டான்ல, நீ குடு, உனக்கு நான் 10 மடங்கு தர்றேங்கிறான். நீ 10 ரூபா காலையில கொடுத்தியா, எழுதி வச்சுக்க, உனக்கு நான் 100 ரூபா தருவேன், அல்லது உன்னுடைய எண்ணத்தின்படி 1000 தருவேன், லட்சம் தருவேன். அப்படி தரலண்டா உனக்கு இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு செலவு ஏற்பட வேண்டி இருக்கும், அந்த செலவை இல்லாம நிப்பாட்டிடுவோம் உன்னை. அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, எனவே வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் நாம் யாருக்காவது உதவி செய்து கொண்டே இருப்போம். அதன் காரணமாக ரப்புடைய கோபத்திலிருந்து தப்பிப்போம், கெட்ட மரணங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.